ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு சூப்பரான ஐஸ்கிரீம் வீட்லேயே ட்ரை பண்ணலாங்க. இதுக்கு ஆரோக்கியா பால், அதாவது ஆரஞ்சு கலர் பால் பேக்கெட் வந்து ஃபுல் க்ரீம் மில்க் வந்து ஆஃப் லிட்டர் எடுத்திருக்கேன். இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன், ஆஃப் லிட்டருக்கு ரெண்டு ஸ்பூன் கரெக்டாக இருக்குங்க. நல்லா பால் ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் மிக்ஸ் பண்ணாதீங்க. தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கைவிடாமல் கலக்கி விட்டுட்டே இருங்க. நல்லா பொங்கவும் வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம கலக்கி வச்சுருக்கோம்ல, அந்த மாவு நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். இதில் வந்து ஃப்ளேவருக்கொசரம் நம்ம குல்ஃபி ஃப்ளேவர் செய்கிறதுனால பாதாம் ஃப்ளேவர் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் then கொஞ்சம் வந்து வெண்ணிலா எசன்ஸ் ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா ரெஸ்ட்டில் விட்டுருங்க. ஆறுனவுடனே மிக்சி ஜாரில் ஊற்றி நல்லா ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஐஸ்கிரீம் மோல்டு இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா டம்ளரில் கூட நம்ம ஊற்றி ஃப்ரீசரில் ஒரு எயிட் ஹவர்ஸ் வச்சு நம்ம எடுத்தோம்னா நம்ம குல்ஃபி ரெடி ஆயிரும். இது எடுக்கிறப்ப கொஞ்சம் வந்து அந்த மாதிரி கோல்டு வாட்டரில் லைட்டாக டிப் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து.